கடன் வழங்கும் நிறுவனங்கள் பொதுமக்களிடம் கட்டாயமாக கடனை வசூலித்தால் 3 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கும் வகையிலான சட்ட திருத்தத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். நிதி நிறுவனங்கள் பொதுமக்களிடம் கொடுத்த கடனை வசூல் செய்யும் போது சில நேரங்களில் அடாவடித்தனத்தில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் மத்தியில் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றன. இதை தடுக்க தமிழ்நாடு பணக்கடன்கள் வழங்குபவர்கள் சட்டத்தை திருத்தம் செய்வதற்கான மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த மசோதாவை தாக்கல் செய்தார்.
மேற்படி சட்ட முன்வடிவை நான் அறிமுகம் செய்கின்றேன்.
புதிய சட்ட திருத்தத்தின்படி கடன் வழங்கிய நிறுவனம் கடன் பெற்றவரையோ அல்லது அவரது குடும்பத்தினரையோ வலுக்கட்டாய நடவடிக்கைக்கு உட்படுத்தவோ, மிரட்டவோ, பின்தொடரவோ, அவர்களது சொத்துக்களை பறிக்கவோ கூடாது. வலுக்கட்டாயமாக கடனை வசூலிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுக்கட்டாய நடவடிக்கைகளால் கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்பத்தினர் தற்கொலை செய்து கொண்டால் கடன் கொடுத்த நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படுவார்கள். இதில் கைது செய்யப்பட்டவர்கள் பிணையில் கூட வெளிவர முடியாது என்றும் புதிய சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.